தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சற்று முன் தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமீபத்தில் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார். மனோ தங்கராஜை மீண்டும் அமைச்சரவையில் சேர்த்தார். மீண்டும் அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று பேசப்பட்டது. தற்பொழுது சற்று முன் அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் இருந்த கனிம வளத்துறை பிடுங்கப்பட்டுள்ளது. கனிம வளத்துறை தற்பொழுது சட்ட அமைச்சராக இருக்கிற ரகுபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை துரைமுருகனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது துரைமுருகன் வசம் இருந்த கனிம வளத்துறை ரகுபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை தற்பொழுது துரைமுருகனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கனிம வளத்துறையில் கோடிக்கணக்கான ரூபாய் கமிஷன் துரைமுருகனுக்கு கிடைப்பதாக குடியாத்தம் குமரன் சமீபத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். மாதந்தோறும் 600 கோடி ரூபாய் துரைமுருகன் குடும்பத்துக்கு கமிஷன் கிடைக்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். இந்த சூழ்நிலையில் கனிம வளத்துறை துரைமுருகனிடமிருந்து பிடுங்கப்பட்டுள்ளது. கனிம வளத்துறை தற்பொழுது ரகுபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சற்று முன் இந்த அமைச்சரவை மாற்றம் நடந்துள்ளது.